இன்று சிங்கப்பூரை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் திரு ஞானப்பிரகாஷ், திருமதி சரஸ்வதி அவர்களின் பன்னெண்டாவது திருமண நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவும் மற்றும் புத்தாடை வழங்கினார்கள். தம்பதியர் அவர்கள் சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு மற்றும் புத்தாடை வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஞான பசங்க சரஸ்வதிக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. அவங்க நல்லா சுகமாக இருக்கிறாங்க. எங்களுக்கு புடவை கொடுத்தோட்டாங்க, நாங்கள் கட்டிக்கிட்டோம். அவங்க கொடுத்த சாப்பாடும் நாங்கள் வயிறார சாப்பிட்டோம். அவங்க கொடுத்த சா திங்கிற பண்டமெல்லாம் நாங்கள் வாங்கி நல்லா வயிறார சா ருசியாக சாப்பிட்டோம். அவங்க நல்லா சுகமாக, அவங்க பிள்ளை குட்டிகள்லாம் சுகமாக இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், இருக்க இருக்க மேலுமே ஆகணும். ஆண்டவரே சோத்திரம்.
பிரகாஷ் திருமதி சரஸ்வதி அவர்களின் அவர்களின் பனிரெண்டாவது திருமண நல்வாழ்த்துக்கள். அவர்கள் எங்களுக்கு உணவும் உடையும் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. எங்கள் அன்பின் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இன்று பனிரெண்டாவது திருமண நாள் கொண்டாடும் திரு ஞானப்பிரகாசர், திருமதி சரஸ்வதி மேம் இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
யாரு? ஞானப்பிரகாஷ் அண்ணன், சரஸ் சரஸ்வதி அக்கா அவங்களுக்கு பன்னெண்டாவது திருமண நாள் முன்னிட்டு நம்ம சார்பா, நம்ம அன்பின் வம்சம் அறக்கட்டளை சார்பா நன்றி சொல்லிக்கிறோம். என்னம்மா? எல்லாத்துக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.